அரசியல்ல பிஸியா இருக்கிறவரை தன்னுடைய படத்துல நடிக்க வைக்க ஆசைன்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய நடிகரும் டைரக்டருமான தனுஷ். ஆமாங்க, தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரா இருக்கிறவர் தனுஷ். நடிகர் மட்டும் இல்லாம படங்களையும் டைரக்ட் பண்றாரு. பாப்பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இந்த படம் இவருக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் கூடி சொல்லலாங்க. இதுக்கிடையில ஹைதராபாத்ல நடந்த பட விழாவில் தனுஷ் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவரிடம் இயக்குனரா கலக்கி வர்ற நீங்க அடுத்து எந்த நடிகரை வச்சு படம் எடுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நடிகர் தனுஷ் அவங்க அரசியல்ல பிஸியாவும் ஆந்திராவையே கலக்கிட்டு வர துணை முதல் மந்திரி பவன் கல்யாண் அவங்கள வச்சு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைன்னு சொல்லியிருக்காரு நடிகர் தனுஷ் அவங்க. இதுக்கிடையில அவரு நடிப்பாரா, அரசியல்லே பிஸியா இருக்காருன்னு அவரும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க.